ஆதிரா ஹாஸ்பிட்டல் அறையில் ஆதி தன்னுடைய ஃபோன் பேச வெளியே நகர்ந்த தருணம் ஃபோன் மூலம் தன்னுடைய நண்பர்களை தொடர்பு கொண்டாள். மீனு, என்ன மச்சான் திடீர்னு காலேஜில் காணாமல் போயிட்ட? ஆதிரா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? மீனு, இல்லை மச்சான். ஏன் கேட்குற? எங்கே இருக்க? நாங்கள் வரோம். ஆதிரா, வேண்டாம், நீங்கள் வந்துடாதீங்க. மீனு, ஆதி என்னிடம் டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டான் என்று கண் கலங்கினாள். மீனு, மச்சான் திடீர்னு குண்டை தூக்கி போடாதே. மச்சான் நீ எங்கே இருக்க சொல்லு, நாங்கள் வரோம் என்று அவள் கம்மிய குரலை கேட்டு பயந்து ஸ்பீக்கர் போட்டு மற்ற நண்பர்களையும் கேட்க வைத்தாள். ஆதிரா, வேண்டாம், நீங்க வந்தா உங்களை ஏதாவது பண்ணிடுவான், நீங்க பத்திரமா இருங்க. நந்து, மச்சான் நீ நல்ல மூட்ல இல்லை, நாங்க இப்போ உன்னை பார்த்தாகணும். கார்த்திக், எங்கே இருக்க நீ? நாங்க வரோம். பிரேமா, அழாத மச்சான். ஆதிரா மனம் தாங்காமல் மேற்கொண்டு பேச முடியாமல் ஃபோன் வைத்தாள். அடுத்த 5 நிமிடங்களில் ஆதி போகலாம் வா என்று ஆதிராவை அழைத்தான். ஆதிரா உடைந்து அழுதாள். என்னை நீங்க என்ன செய்தாலும் கேட்க ஆள் இல்லைன்னு தானே இப்படி கொடுமைப்படுத்துறீங்க. என்னுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. நீங்க ஏதோ பொம்பளை கூட சுத்த நான் உங்க கூட வரணுமா? என்னால் முடியாது. ஆதி, இந்த வாய்க்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கிறியா இல்லை முத்தம் கொடுத்துடட்டுமா? ஆதிரா வாயை மூடிக்கொண்டாள். ஆதி அவளை கைப்பிடித்து இழுத்து சென்றான். காரில் அவளை உட்கார வைத்து அவனும் ஏறிக்கொண்டு டிரைவரை கிளம்ப சொன்னான். ஆதிரா கண்களை துடைத்து கொண்டு, எங்கே அந்த கிழட்டு பொம்பளை? ஆதி, கொஞ்சம் மரியாதையா பேசினா நல்லா இருக்கும். ஆதிரா, நான் அவளை மரியாதையா பேசணுமா? அவ தலைய பிடிச்சு வேகமா ஆட்டு ஆட்டி நடுமண்டைய பிளக்கிறேனா இல்லையா பாரு. உன்னால என்ன பண்ண முடியும்? என்னை கொலை பண்ணுவியா? சாகும் முன் உன்னை ஒரு அடியாவது அடிச்சிட மாட்டேன் பார்க்கலாம். ஆதி சிரித்து கொண்டான். ஆதிரா, டேய் என்ன சிரிக்கிறே? என்ன பார்த்தா பைத்திய மாதிரி இருக்கா? சாகடிச்சிடுவேன் பார்த்துக்கோ. உனக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஆதி, சரி நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் என்று ஃபோன் எடுத்தான். ஆதிரா, நோ வேண்டாம். ஆதி, பயப்பட மாட்டேன்னு சொன்னேன். ஆதிரா பாய்ந்து அந்த ஃபோனை பிடுங்கினாள். ஆதி, ஃபோன் இல்லைன்னா எங்கேயாவது பப்ளிக் பூத்தில் நிறுத்தி ஃபோன் பண்ண தெரியாதா என்ன?
ஆதிரா போனை ஆதி பக்கத்தில் வைத்துவிட்டு ஓரமாக நகர்ந்து ஜன்னலில் சாய்ந்து கொண்டாள். சும்மா இவன் எதுக்கு அவங்களை மாட்ட விடுறதுலேயே குறியா இருக்கான், என்னை இதை சொல்லி பயப்படுத்திக்கிட்டு இருக்கான் என்று யோசித்து கொண்டிருந்தவள் கொஞ்ச நேரத்தில் தூங்கியும் போனாள். ரோடு கொஞ்சம் மோசமானதாக இருக்க ஆதி அவள் தலை காரில் மோதுவதை பார்த்து அவளை நெருங்கி அணைத்து அவன் மேல் அவளை சாய்த்து கொண்டான். அவளும் அவன் அணைப்பில் கொஞ்சம் இதமாக உணர்ந்து மேலும் அவனுக்குள் குலைந்து கொண்டாள். கொஞ்ச தூரத்தில் அவள் கண் விழிக்க அவனுடன் ஒட்டி அணைத்திருப்பதை பார்த்து விலகினாள். ஆனால் ஆதியோ தூங்குவது போல சாய்ந்திருந்தவன் மேலும் அவள் மேல் சாய்ந்தான். அவள் ஒரு விரலால் அவனை நகர்த்தினாள். மறுபடியும் அவன் அவள் மேல் சாய அவனை பலம் கொண்டு தள்ளிவிட்டாள். ஆதி திடுக்கிட்டு எழுவது போல கண் விழித்து அவளை பார்த்தான். அவள், மிஸ்டர் ஆதிகேசவன், கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம என் மேல் சாஞ்சிட்டு வரீங்க, தள்ளி போங்க. ஆதி, என்ன செய்யட்டும், என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வரும்போது நீ என்னை கட்டி பிடிச்சிட்டு தூங்கிட்டு இருந்தே. அவ என்கிட்ட கோபப்பட்டு பிரேக்கப் சொல்லிட்டு போயிட்டா. அதுக்கு நீ தானே பொறுப்பு. இப்போ நான் தப்பு பண்ணிட்ட மாதிரி என்கிட்ட சண்டைக்கு நிற்கிற. எனக்கா வெட்கமே இல்லை? கொஞ்ச நேரம் முன்னாடி என்னை கட்டிப்பிடிச்சிட்டு தூங்குனவளுக்கு எல்லாம் இருக்கா? ஆதிரா, மிஸ்டர், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்டே நான் மன்னிப்பு கேட்குறேன். கொஞ்சம் என்மேல் பழி சொல்லுவதை நிறுத்துங்க. ஆதி, என்னென்ன மன்னிப்பு கேட்பே? உங்க பாய் ஃப்ரெண்டை கொஞ்ச நேரம் கடன் வாங்கினதுக்கு சாரி அப்படின்னு கேட்பியா? ஆதிரா, புல்சிட். ஆதி, இது பதில் இல்லையே. ஆதிரா, அதுதான் உங்களுக்கு பிரேக்கப் ஆச்சு இல்லை, அப்புறம் எதுக்கு என்னை கூட்டிட்டு எங்கே போறீங்க? ஆதி, இப்போ என்னோட மனசு துக்கம் தாங்க முடியலை. எனக்கு பிரேக்கப் ஆனதுக்கு காரணம் நீ தானே, அதனால உன்னோட கண் முன்னாடி மலை மேலிருந்து குதிச்சு சாக போறேன், அதுக்கு தான். ஆதிரா, மிஸ்டர், என்னை பிளாக்மெயில் பண்ணுறீங்களா? நான் பயப்பட மாட்டேன். ஆதி, உங்களை நான் பயப்படவே சொல்லலையே. ஆதிகேசவன் தற்கொலையை கண்ணால் பார்க்கும் சந்தோஷம் உனக்கு கிடைக்கட்டும். ஆதிரா, ஹலோ, உங்களுக்கு அவ்வளவு சீன் இல்லை. ஆதி அமைதியாக திரும்பி வெளியே பார்த்தான். கொஞ்ச நேரம் கழித்து ஆதிரா, கேர்ள் ஃப்ரெண்ட் போயிட்டா செத்து போகணுமா என்ன? ஆதி எதுவும் பேசவில்லை. ஆதிரா ஆதியின் அருகில் நெருங்கி வந்தாள். தன்னுடைய ஒரு விரலால் அவன் தோளை சுரண்டினாள். அவன் தட்டிவிட்டான். மறுபடியும் சுரண்டினாள். ஆதி, என்ன?
ஆதிரா, கோவமா இருக்கீங்களா இல்லை சோகமா இருக்கீங்களா? ஆதி, ரெண்டும் தான். ஆதிரா, அப்போ சரி, என்ஜாய், உங்களை நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆதிரா, டிரைவர் சார் எங்காவது ஓரமா நிறுத்துங்க. ஆதி, ஏதாவது வேணுமா? ஆதிரா, இல்லை, எனக்கு கொஞ்சம் சிரிப்பு சிரிப்பா வருது. இப்போ சிரிச்சா உங்களுக்கு தொந்தரவா இருக்கும், அதனால என்றவளை முறைத்தான். ஆதி, நீ நெருப்போடு விளையாடாதே, அது உன்னையே பாதிக்கும். ஆதிரா, அப்படியா, எங்கே நெருப்பு சுடுதான்னு பார்க்கலாம் என்று ஆதியை தொட கை நீட்டியவளை இழுத்து அணைத்து அவள் உதட்டில் முத்தமிட்டான். திமிரியவளை அடக்கி அவள் காயத்தில் படாமல் அவனோடு அவளை அணைத்து கொண்டான். ஆதிரா, விடுங்க. ஆதி அவளை தூக்கி மடியில் வைத்து கொண்டு முடியாது. ஆதிரா டிரைவரை பார்த்து தலையை குனிந்து கொண்டாள். ஆதி அவள் வெட்கப்படுவதை பார்த்து அவளை விடுவித்தான். அவள் அவனை விட்டு ஒதுங்கி தள்ளி அமர்ந்து கொண்டாள். போனை எடுத்து அவள் நண்பர்கள் குழுவில் யாராவது தன்னோட மனைவியை விவாகரத்து செய்ய முடிவெடுத்தவங்க அந்த மனைவிக்கு முத்தம் கொடுப்பார்களா என்று அனுப்பிவிட்டு ஏதோ நினைத்தவள் அதை டெலிட் செய்தாள். நந்து, நான் படிச்சிட்டேன். மீனு, என்ன டெலிட் ஆகியிருக்கு, என்ன நீ படிச்ச? நந்து, இது பெரியவங்களோட விஷயம், உனக்கு தேவையில்லாதது. மீனு, என்னை விட நீ எவ்வளவு பெரியவன்? நந்து, 1 அடி 3 அங்குலம். மீனு, அடச்சி லூசு, எனக்கு உன்னை விட நிறைய பெரியவங்க விஷயம் தெரியும், ஒழுங்கா சொல்லிடு. இவர்கள் வாக்குவாதம் மட்டும் 100ஐ தொட்டது. நந்து தனியாக ஆதிராவுக்கு, நீ கேட்டது நடக்க வாய்ப்பு இல்லை, நீ ஏதோ ஆதி சாரை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆதிரா, ஆனா அவன் தனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறதா சொன்னானே. நந்து, ஊருக்குள் அவரை பற்றி பேசிக்கிறது எல்லாமே அவர் இதுவரை ஒரு பொண்ணை கூட நெருங்கியது இல்லைன்னு தான். ஆதிரா, அப்போ பொம்பளைங்க கூட சுத்துறது எல்லாம்? நந்து, அந்த லேடிஸ் எல்லாமே மாடல் அழகிகள், விளம்பரத்துக்கு நடிக்க இவரோட சுத்தி இருக்கலாம். ஆதிரா, அப்படியா? ஆதிரா ஓரமாக போனை வைத்தாள். நிமிர்ந்து ஆதியை பார்க்க அவன் அவளை பார்த்தான். ஆதிரா, எதுக்கு என்னை பார்த்தீங்க? ஆதி, ஏன் பார்க்க கூடாதா? ஆதிரா மனதில், வேண்டாம், இவன்கிட்டே விவாதம் செய்து ஜெயிக்க முடியாது. ஆதி, யார் கூட சாட் பண்ணிட்டு இருந்தே? ஆதிரா, அது வந்து, இவனை சுத்த விடறேன் பாரு, என்னோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஆதி டென்ஷன் ஆனான். யாரு, நந்துவா? ஆதிரா, அடச்சி, அவன் என்னோட ஃப்ரெண்ட்.
ஆதி அப்போ யாரு கிஷோரா? அவன் ஒரு குப்பை. ஆதி குரு? இல்லை. ஆதி நரேசா? போச்சுடா, இன்னும் உங்க லிஸ்டில் எத்தனை பேர் இருக்காங்க? ஆதி பேசவில்லை. வேண்டாம், இவ ஏதாவது டிராமா பண்ணிடுவா. ஆதி பொறுமை முக்கியம், ஏதும் வில்லங்கம் வேண்டாம். ஆதிரா ஏன் அமைதியாகிட்டீங்க, ஏதாவது கேளுங்க. ஆதி யாரா இருந்தா என்ன, நீ எனக்கு பொண்டாட்டியா இருக்கும் வரை உன்னால எந்த பக்கமும் போக முடியாது. ஆதிரா அதான் டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்கிட்டீங்களே. ஆதி அப்படி உன்னை சாதாரணமா விட்டுடுவேனா? எனக்கு நஷ்ட ஈடு கிடைக்காம விட மாட்டேன். ஆதிரா என்ன நஷ்ட ஈடா? ஆதி ஆமாம். ஆதிரா நானும் போலீஸுக்கு போவேன். கல்யாணமான பொண்டாட்டியை விவாகரத்து செய்யும் முன் வேறு பொண்ணோட தொடர்பு வச்சிருந்தீங்கன்னு கேஸ் எழுதாம விடமாட்டேன். ஆதி அப்படியா, பார்க்கலாமா என்று ஃபோன் எடுத்தான். ஆதிரா பழைய டெக்னிக், ஃபோன் பண்ணுங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே கேஸ் போடுங்க, இல்லை 2-3 கேஸ் சேர்த்து போடுங்க. ஆதி இவ என்ன பயப்பட மாட்டேங்கிறா? ஆதி கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தியாகிடுச்சு போல இருக்கு. ஆதிரா ஏன் இருக்கக்கூடாதா, இப்போ ஃபோன் பண்ணுங்க, எல்லோரையும் தூக்கி ஜெயிலில் போடுங்க. ஆதி வம்பு வளர்க்காதே, இவ ஏதோ பிளான் பண்ணிட்டா, இந்த ட்ரிப்பை அப்படியே கொலாப்ஸ் பண்ணிடுவா. அமைதி அமைதி அமைதியோ அமைதி, சின்சான் மாதிரி புலம்ப விட்டுட்டாளே. ஆதி இருக்கலாமே, இருக்கலாம், குட். ஆதிரா என்ன குட்டா, என் மேல் கோபப்படுடா. ஆதிரா உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் என்னை விட அழகா இருப்பாளா? ஆதி உன்னோட பாய் ஃப்ரெண்ட் என்னை விட அழகா? ஆதிரா முதல்ல கேள்வி கேட்டது நான், எனக்கு பதில் சொல்லணும், எதிர்கேள்வி கேட்க கூடாது. ஆதி நீ என்ன என்னோட டீச்சரா? ஆதிரா எதுக்கு சண்டை, நீங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் போட்டோ காட்டுங்க, நான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் போட்டோ காட்டுறேன். ஆதி ஐயோ இதுக்கு நான் தயாராகலையே, போட்டோக்கு எங்கே போவேன், சமாளி, எனக்கு தான் பிரேக்கப் ஆயிடுச்சே. ஆதிரா ஐயோ பாவம், சரி இதுதான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் என்று ஒரு போட்டோவை காண்பித்தாள். ஆதி யார் இவன், பார்த்த மாதிரியே இல்லையே, எந்த ஊர்க்காரன், என்னோட லிஸ்ட்ல இவனையும் சேர்த்துக்கணும் போல இருக்கு, ஆனா நல்லா இருக்கானே. இவன் முகரைய உடைக்கணும், பல்லை பேத்து கையை உடைச்சு இவன் மனதில் லிஸ்ட் ஓடிக்கொண்டே இருக்க. ஆதிரா ஆதியின் முகத்தில் தெரிந்த பல வகையான கலவையான உணர்ச்சிகளை பார்த்து அப்பா இப்போதான் எனக்கு திருப்தி. ஆதி என்ன ஆதிரா உளறிட்டேனோ? இல்லை, முதல் முதலா உங்ககிட்ட தான் சொல்லி இருக்கேன். மனசுல இருந்ததை பகிர்ந்துகிட்டதுல ஒரு திருப்தி, அதைத்தான் சொன்னேன். ஆதி என்னை கடுப்பேத்திவிட்டு இவள் ரொம்ப கூலா இருக்காளே. ஆதிரா மேலும் அவனை கடுப்பேத்த, நாம தங்க போற இடத்தோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அவரை வர சொல்லுவேன். ஆதி அவரா? மகளே, இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையே. ஆதிரா ஆமாம், அவர்தான் my darling. ஆதி உனக்கு முதல்ல நாகரீகம் இருக்கா? புருஷனை முன்னாடி வேறு ஒருத்தனை டார்லிங்னு சொல்லிட்டு இருக்கே. ஆதிரா அதெப்படி? நீங்க செய்யறது எல்லாம் சரி, நான் செய்யறதெல்லாம் தப்பு. நல்ல வேளை டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டேன், இல்லைன்னா என்னோட நிலைமை என்னாகும்? ஆதி அவளை நெருங்கி கன்னத்தை கிள்ளி, நீ கையெழுத்து போட்டது டிவோர்ஸ் பேப்பர் இல்லை, இன்னும் நீ என்னோட பொண்டாட்டி தான். கொஞ்சமாவது கண்ணியத்தை கடைபிடி. புருஷன் பக்கத்தில் இருக்கும்போது வேறு ஒருத்தனை பத்தி நெருக்கமா பேசக்கூடாது. ஆதிரா அப்படி வா வழிக்கு. ஐயோ நான் ஏமாந்துட்டேனே, நான் டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடலையா? இனி அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? இந்த ராட்சசன் தான் என்னோட புருஷனா? ஆதி இந்த ராட்சசனை பத்தி இன்னைக்கே தெரிஞ்சுக்குவேன். ஆதிரா ஏதும் பேசும் முன் கெஸ்ட் ஹவுஸ் முன் கார் நின்றது. ஆதிரா இறங்கி சுற்றி இருந்த டீ எஸ்டேட் பார்த்தாள். மனசுக்கு இதமாக இருந்தது. அங்கும் இங்கும் ஓடினாள். ஆதி கார் விட்டிறங்கி நந்துவிற்கு போன் செய்தான். சார். ஆதி யார்டா அவளோட பாய் ஃப்ரெண்ட்? சார் எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் அவனோட பாய் ஃப்ரெண்ட். ஆதி அப்புறம் ஏதோ போட்டோ காண்பிச்சா பொய் சார். ஆதி இல்லையே, முதல் முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லறேன்னு சொன்னாளே. நேத்து வரைக்கும் உங்களை பத்தி புலம்பிட்டு இருந்தான், இன்னைக்கு எப்படி திடீர் பாய் ஃப்ரெண்ட்? ஆதி அவள் தன்னிடம் விளையாடுகிறாள் என்று புரிந்து கொண்டான். போன் வைத்தான். ஆதிரா அங்குமிங்கும் ஓடியவள் ஆதியிடம் மூச்சு வாங்கி நின்றாள். நான் இங்கிருந்து கிளம்புறேன், பாய். ஆதி ஓகே கிளம்பு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். யானை புலி எல்லாம் நடமாடும் நேரம், போயிட்டு வா, பாய். ஆதிரா புலி இருக்குமா? ஆதி தூரத்தில் ஒருவனை கை காட்டி அந்த ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. அப்புறம் உன்னோட பாய் ஃப்ரெண்டை கூட துணைக்கு கூட்டிட்டு போ. ஆதிரா காட்டு விலங்குகளா? நடுங்கினாள். கொஞ்சம் ஓவரா போயிட்டேனோ? இவன் என்னை துரத்திடுவான் போல இருக்கே. அப்புறம் நிஜமாவே நான் காட்டு விலங்குகிட்ட மாட்டிக்குவேனோ? ஆதிரா ஹிஹி, கொஞ்சம் ரூமுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு போறேன். ஆதி இதோ காரிலேயே இருக்கு, குடிச்சிட்டு கிளம்பு. ஆதிரா இல்லை, நான் பாத்ரூம் போகணும். ஆதி தூரத்தில் கை காட்டி அதோ அங்கே என்றதும் ஆதியின் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஆதிரா போலாம்.
ஆதி அந்த முத்தத்தில் கொஞ்சம் தடுமாறி எங்கே? ஆதிரா ரூமுக்கு. ஆதி அவளை கைப்பிடித்து இழுக்க அவள் அவனிடம் இருந்து தப்பித்து ஓடினாள். ஆதி அவளை துரத்த அங்கிருந்த நான்கைந்து அறைகளில் பெல் அடித்துவிட்டு ஓடினான். அந்தந்த அறையில் தங்கி இருந்த அனைவரும் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்து வெளியே வந்து ஆதியை சூழ்ந்து கொள்ள எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்டு ஆதிராவை இழுத்து கொண்டு அவர்கள் அறையில் தள்ளி கதவை சாத்தினான்.